மனம் புரிதல் வகுப்பிற்கான எளிமையான விற்பனைத் திட்டம். 1 வருடம் 1 லட்சம் மாணவர்கள். மனம் புரிதல் ஆன்லைன் வகுப்பில் 1 வருடத்தில் 12 மாதங்களில் 1 லட்சம் மாணவர்களைச் சேர்க்கும் உங்கள் இலக்கை அடைய இங்கே ஒரு எளிமையான, தெளிவான விற்பனைத் திட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நீண்ட கால அட்டவணை படிப்படியாக வளரவும் உத்திகளைச் செம்மைப்படுத்தவும் உங்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குகிறது. முக்கிய குறிக்கோள்: RS 88 கட்டணத்தில் மனம் புரிதல் ஆன்லைன் வகுப்பை பற்றி அதிக எண்ணிக்கையிலான மக்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை வாங்குமாறு ஊக்குவிப்பது. படி 1: உங்கள் வகுப்பைச் சுற்றியுள்ள ஈர்ப்பை உருவாக்குதல். முதல் 3 மாதங்கள். இது விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஆரம்ப ஆர்வலர்களை கண்டறிவதற்கும் உங்கள் சமூக ஊடக அடித்தளத்தை வலுப்படுத்துவதற்கும் ஆகும். தினசரி சமூக ஊடகக்களம்: ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப். மனம் புரிதல் தலைப்புகள். தினமும் 83 குறுகிய வீடியோக்கள், ரீல்ஸ், ஷார்ட்ஸ் அல்லது படப்பதிவுகள் பகிரவும். வாரத்திற்கு ஒரு முறை ஒரு நீண்ட யூடியூப் வீடியோ அல்லது ஃபேஸ்புக் லைவ் அமர்வு நடத்தவும். உள்ளடக்க எடுத்துக்காட்டுகள்: மன அமைதிக்கான மூன்று வழிகள், சந்தோஷமாக இருக்க ஒரு எளிய ரகசியம், மனம் புரிதல் வகுப்பின் ஒரு சிறு பகுதி, உங்கள் வகுப்பிலிருந்து ஒரு நிமிட வீடியோ கிளிப், மகிழ்ச்சிக்கு எது தடை கண்டுபிடி, மாணவர்கள் கேட்கும் பொதுவான கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வீடியோக்கள். நோக்கம்: மக்கள் உங்கள் உள்ளடக்கத்தை பார்த்து இந்த வகுப்பு எதுவாக இருக்கும், எனக்கு இது தேவைப்படலாம் என்று யோசிக்க வேண்டும். தொடர்ச்சியான மற்றும் மதிப்புமிக்க உள்ளடக்கத்தால் பார்வையாளர்களை ஈர்க்க வேண்டும். அழைப்பு, கால் டு ஆக்ஷன், CTA. ஒவ்வொரு பதிவின் கீழும் மேலும் அறிய எங்கள் பயோவில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் அல்லது இந்த வகுப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றும், அறிய இணையதள முகவரி செல்லவும் என்று குறிப்பிடவும். இலவச சுவை வழங்குதல். உங்கள் இணையதளத்தில் ஒரு இலவச மின்புத்தக அத்தியாயம் அல்லது 10 நிமிட ஆடியோ கிளிப் அல்லது ஒரு சிறிய வீடியோ பாடம் வழங்கவும். இவற்றைப் பெற பயனர்கள் தங்கள் மின்னஞ்சல் முகவரி அல்லது வாட்ஸ்அப் எண் கொடுக்க வேண்டும். இது உங்கள் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் மற்றும் மின்னஞ்சல் பட்டியலை உருவாக்க உதவும். கட்டண விளம்பரங்கள்: ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஆட்ஸ். தினமும் ஒரு சிறிய பட்ஜெட்டில், உதாரணமாக RS RS காண்ட விளம்பரங்களை இயக்கவும். விளம்பர நோக்கம்: உங்கள் இலவச சுவை அல்லது நேரடியாக RS கம்மா 88 வகுப்பிற்கு பதிவு செய்ய மக்களை உங்கள் இணையதளத்திற்கு அழைத்துச் செல்லுதல்.
இலக்கு: தமிழ் பேசும் மக்கள், தனிப்பட்ட வளர்ச்சி, மனநலம், ஆன்மீகம், மகிழ்ச்சி, சுய உதவி போன்ற தலைப்புகளில் ஆர்வமுள்ளவர்கள். வெவ்வேறு விளம்பரப் படங்களையும் வீடியோக்களையும் சோதித்து எது சிறப்பாகச் செயல்படுகிறது என்பதை கண்டறியவும். படி 2: ஈடுபாடு மற்றும் நம்பிக்கையை உருவாக்குதல். மாதம் 46. மக்கள் உங்களை நம்பத் தொடங்கவும் உங்கள் வகுப்பின் மதிப்பை உணரவும் இந்த நேரம் அவசியம். WhatsApp marketing bulkwise.in. இலவச உள்ளடக்கத்தை பதிவிறக்கியவர்களுக்கு தொடர்ச்சியான வாட்ஸ்அப் செய்திகளை அனுப்பவும். எடுத்துக்காட்டுகள்: மனம் புரிதல் வகுப்பை பற்றிய மேலும் தகவல்கள், வகுப்பின் நன்மைகள் பற்றிய சிறு வீடியோக்கள், மாணவர்கள் கேட்ட பொதுவான கேள்விகளுக்கான பதில்கள், உத்வேகமான செய்திகள், நேரடியாக வகுப்பில் சேருவதற்கான லிங்க். நோக்கம்: வகுப்பின் மீது ஆர்வத்தை தக்கவைத்து அவர்களிடம் நம்பிக்கையை வளர்ப்பது. தனிப்பயனாக்கப்பட்ட செய்திகளை அனுப்ப முயற்சி செய்யுங்கள். மின்னஞ்சல் மார்க்கெட்டிங், இமெயில் மார்க்கெட்டிங். சேகரிக்கப்பட்ட மின்னஞ்சல் முகவரிகளுக்கு வாரத்திற்கு ஒன்றிரண்டு முறை மின்னஞ்சல்களை அனுப்பவும். உள்ளடக்கம்: உங்கள் சமூக ஊடகப் பதிவுகளின் சுருக்கங்கள், வகுப்பின் சிறப்பு அம்சங்கள், மாணவர் சான்றுகள், வரவிருக்கும் சிறப்புச் சலுகைகள். நோக்கம்: வாடிக்கையாளர்களுடன் நீண்டகால தொடர்பை உருவாக்குவது. இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங். விரிவாக்கம்: தமிழ் பேசும் சிறு மற்றும் மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்கள் மனநலம், சுய முன்னேற்றம், ஆன்மீகம், கல்வி, வாழ்க்கை முறை போன்ற தலைப்புகளில் 10,000 முதல் 1,000 பின்தொடர்பவர்களைக் கொண்ட 10-20 தமிழ் இன்ஃப்ளூயன்சர்களை கண்டறியவும். அவர்களுக்கு உங்கள் வகுப்பை இலவசமாக வழங்கவும், மேலும் சிறிய கட்டணம் அல்லது கமிஷன் அடிப்படையில் அவர்களை விளம்பரப்படுத்த ஊக்குவிக்கவும். நோக்கம்: இன்ஃப்ளூயன்சர்களின் நம்பகத்தன்மையை பயன்படுத்தி உங்கள் வகுப்பிற்கு வலுவான நம்பகத்தன்மையை உருவாக்குவது. அவர்களின் பார்வையாளர்களை உங்கள் தளத்திற்கு ஈர்ப்பது. மாணவர் சான்றுகள், டெஸ்டிமோனியல்ஸ். வகுப்பில் சேர்ந்த மாணவர்களிடமிருந்து நேர்மறையான வீடியோ மற்றும் டெக்ஸ்ட் சான்றுகளைப் பெற்று அவற்றை உங்கள் இணையதளம் மற்றும் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பகிரவும். இது புதிய மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். படி 3: விற்பனையை தீவிரப்படுத்துதல் மற்றும் இலக்கை அடைதல். மாதம் 7, 12. இந்த கட்டத்தில் விற்பனையை அதிகரிக்கும் உத்திகளை செயல்படுத்துவீர்கள். மேலும் உங்கள் இலக்கை அடைவதில் கவனம் செலுத்துவீர்கள்.
அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வலுப்படுத்துதல். உங்கள் இணையதளத்தில் ஒரு நன்கு வடிவமைக்கப்பட்ட அஃபிலியேட் திட்டத்தை செயல்படுத்தவும். ஒவ்வொரு விற்பனைக்கும் 20-40% கமிஷன் வழங்க முன்வாருங்கள். RS 4 to 88 RS 1.6 RS 195.2. இது பல அஃபிலியேட்களை ஈர்க்கும். இந்த திட்டத்தை உங்கள் இன்ஃப்ளூயன்சர்களிடமும் பிற ஆர்வமுள்ள வலைப்பதிவாளர்கள், ஆசிரியர்கள், ஆன்லைன் சமூக குழுக்களின் நிர்வாகிகள் மற்றும் உங்கள் மாணவர்களிடமும் தீவிரமாக விளம்பரப்படுத்தவும். நோக்கம்: பலர் உங்கள் வகுப்பை விளம்பரப்படுத்த ஊக்குவித்து உங்கள் விற்பனை வலையை வெகுவாக விரிவுபடுத்துவது. தள்ளுபடி, சிறப்புச் சலுகைகள். மாதத்திற்கு 2 முறை வாட்ஸ்அப் பட்டியலுக்கும் மின்னஞ்சல் பட்டியலுக்கும் சமூக ஊடக பின்தொடர்பவர்களுக்கும் இந்த வார சிறப்புச் சலுகை, வரம்புக்குட்பட்ட சலுகை, ஒரு நாள் மட்டும் போன்ற அவசர உணர்வை தூண்டும் அறிவிப்புகளை வெளியிடவும். எடுத்துக்காட்டு: அடுத்த 24 மணி நேரத்திற்குள் பதிவு செய்தால் ஒரு சிறப்பு போனஸ் இபுக் அல்லது ஒரு இலவச ஆலோசனை அமர்வு. நோக்கம்: அவசர உணர்வை உருவாக்கி உடனடியாக பதிவு செய்ய தூண்டுதல். funnelsdone.com முழு பயன்பாடு மற்றும் மேம்பாடு. உங்கள் விளம்பரங்கள், இலவச உள்ளடக்க பதிவுகள், விற்பனை பக்கங்கள் என அனைத்தையும் funnels done com வழியாக வழிநடத்துங்கள். ஃபேனலை தொடர்ந்து மேம்படுத்துங்கள். உங்கள் ஃபேனல் மூலம் எத்தனை பேர் வருகிறார்கள், எவ்வளவு பேர் இலவச உள்ளடக்கத்தை பெறுகிறார்கள், எவ்வளவு பேர் வாங்குகிறார்கள் என்பதை கண்காணிக்கவும். எங்கு சிக்கல்கள் உள்ளன என்பதை கண்டறிந்து சரிசெய்து மாற்று விகிதத்தை அதிகரிக்கவும். ஏபி டெஸ்டிங். உங்கள் விற்பனை பக்கத்தில் வெவ்வேறு தலைப்புகள், படங்கள், சிடிஏ பட்டன்களை சோதித்து எது சிறப்பாக செயல்படுகிறது என்பதை கண்டறியவும். நோக்கம்: ஒவ்வொரு அடியிலும் மக்களை எளிதாக வகுப்பை நோக்கி நகர்த்தி விற்பனை மாற்றத்தை அதிகப்படுத்துவது. பரிந்துரை திட்டங்கள், ரெஃபரல் புரோகிராம்ஸ். வகுப்பில் சேர்ந்த மாணவர்களை புதிய மாணவர்களை பரிந்துரைக்க ஊக்குவிக்கவும். ஒரு வெற்றிகரமான பரிந்துரைக்கு ஒரு சிறிய வெகுமதி, ஏ கா RS 10 cashback அல்லது அடுத்த வகுப்பில் தள்ளுபடி வழங்கலாம். இது வாய்மொழி விளம்பரத்தை அதிகரிக்கும். ஆன்லைன் நிகழ்வுகள், வெபினார்கள். மாதத்திற்கு ஒரு முறை இலவச வெபினார்கள் அல்லது கேள்வி பதில் அமர்வுகளை நடத்தி மனம் புரிதல் கருப்பொருளை ஆழமாக விளக்கி பின்னர் வகுப்பிற்கு பதிவு செய்ய மக்களை ஊக்குவிக்கவும். தினசரி பின்பற்றுதல் மற்றும் வெற்றிக்கு தொடர்ச்சியான உள்ளடக்க உருவாக்கம். சமூக ஊடகங்களில் தினமும் 803 பதிவுகள், வாரத்திற்கு ஒரு நீண்ட வீடியோ லைவ், வாரத்திற்கு 1 மின்னஞ்சல்கள் மற்றும் வாட்ஸ்அப் தகவல்கள். ஈடுபாடு மற்றும் உடனடி பதில். மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு சமூக ஊடகங்களிலும் வாட்ஸ்அப்பிலும் உடனடியாக பதிலளிக்கவும். இது நம்பிக்கையை உருவாக்கும். தரவுகளை கண்காணித்தல். இணையதள பார்வையாளர்கள், சமூக ஊடக ஈடுபாடு, விளம்பரச் செலவு, வருவாய், ஃபனல் மாற்று விகிதங்கள், தினசரி, வாராந்திர விற்பனை எண்ணிக்கை இவை அனைத்தையும் கவனமாக கண்காணிக்கவும். நெகிழ்வுத்தன்மை மற்றும் தழுவல். எது வேலை செய்கிறது, எது வேலை செய்யவில்லை என்பதன் அடிப்படையில் உங்கள் திட்டத்தை தொடர்ந்து மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள். சந்தை மாற்றங்களுக்கு ஏற்ப உங்கள் உத்திகளை மாற்றவும். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வகுப்பு மக்களின் வாழ்க்கைக்கு மதிப்பு சேர்க்கிறது என்பதை ஆழமாக நம்புங்கள். உங்கள் உண்மையான நோக்கம் மற்றும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான உங்கள் ஆர்வம் உங்கள் மார்க்கெட்டிங் முயற்சிகளில் பிரதிபலிக்கும். இந்த நீண்ட கால திட்டத்தை பின்பற்றி உங்கள் விடாமுயற்சியுடன் மனம் புரிதல் வகுப்பின் மூலம் ஒன்று வருடத்தில் 1 லட்சம் மாணவர்களைச் சேர்க்கும் உங்கள் இலக்கை நிச்சயம் அடையலாம். உங்கள் பிராண்டான புரிதல் மூலம் மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கான உங்கள் முயற்சிக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.